தற்பொழுது இந்த விபத்து நடந்த பகுதியில் இருக்கும் நமது செய்தியாளர் செந்தில்குட்டி அவர்களிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். செந்தில்குட்டி, சொல்லுங்க, தற்பொழுது அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மீட்பு பணிகள் குறித்தான விரிவான தகவல்களை சொல்லுங்க செந்தில்குட்டி.
சர்ச் பார்க் பள்ளி அருகில் இருக்கக்கூடிய ஜெமினி மேம்பாலம் அருகிற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பகுதியில் 2 மணி அளவில் அரசு பேருந்து ஒன்றும் அதே போல ஒரு தனியார் வாகனம் ஒன்றும் அதாவது கார் ஒன்றும் வந்து கொண்டிருந்த நிலையில் இங்கே நடைபெற்றக்கூடிய அந்த மெட்ரோ பணிகளின் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு 15 அடி அளவிற்கான ஒரு பள்ளம் வந்து ஏற்பட்டது. இதன் காரணமாக அங்கு வந்து இருக்கக்கூடிய அந்த அரசு பேருந்தானது, வடபள்ளியிலிருந்து வரக்கூடிய அந்த அரசு பேருந்தானது அந்த பள்ளத்தில் சிக்கியது. அதே போல அருகே வந்து கொண்டிருந்த அதாவது காரும் இந்த விபத்தில் சிக்கியது. இதனால் ஆனால் எந்த ஒரு சேதம், உயிரிழப்பு அது போன்ற எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படவில்லை. ஆனால் சிறு காயங்களோடு சிலர் வந்து மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதே போல இந்த அரசு பேருந்தை மீட்பதற்காக தீயணைப்புத்துறை, அதில் மேலும் ஆம்புலன்ஸ்கள் உடனடியாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளமானது கிட்டத்தட்ட 15 அடி அளவிற்கான இதுவரை நடக்காத ஒரு பெரிய அளவிற்கான விபத்தாக மெட்ரோ பணிகளின் போது கடந்த 2 மாதங்களிலே அதிக அளவு விபத்துகள் நடந்திருந்தது. இன்று வந்து நடந்திருக்கக்கூடிய விபத்தானது பெரிய அளவிலான பள்ளத்தில் இந்த பேருந்தும் காரும் வந்து சிக்கியிருக்கக்கூடிய தெரிய வந்திருக்கிறது. இந்த காரில் பயணித்தவர் வந்து மேற்கு இது அதாவது பிரதீப் என்ற டாக்டர் இந்த காரில் வந்து பயணம் செய்திருக்கிறார். அவருக்கு எந்த ஒரு காயம் ஏற்படவில்லை. ஆனால் உடனடியாக தீயணைப்பு துறையினர் வந்து அவரை இந்த பகுதியிலிருந்து மீட்டிருக்கிறார்கள். இதே போல இந்த விபத்தை பார்ப்பதற்காக அண்ணா சாலை பகுதியில் பெருமளவில் மக்கள் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்ததன் காரணமாக அதிக அளவில் இங்கே வந்து போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் சாலைகளின் இரு பகுதிகளிலுமே விரிசல்கள் அதிக அளவில் காணப்பட்டு வருகிறது. இந்த பகுதி முழுவதுமே இப்பொழுது போக்குவரத்துகள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இங்கு மக்களும் வந்து இந்த பள்ளத்தின் அருகில் அனுமதிக்கப்படவில்லை. பெரிய அளவில் இந்த விபத்து வந்து நடந்திருக்கிறது. இதை அரசு அதிகாரிகள் இன்னும் வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் இது தொடர்பாக. அதே போல மெட்ரோ அதிகாரிகளும் இங்கு வந்து இந்த பள்ளம் குறித்து சோதனையிட்டு சென்று இருக்கிறார்கள். அதே போல உடனடியாக இந்த மாநகர இந்த போக்குவரத்து அலுவலகத்திலிருந்து பேருந்தை மீட்பதற்கான பணிகளை வந்து தற்போது செய்து வருகிறார்கள். மேலும் இந்த பகுதியில் மக்கள் நடமாடாத வண்ணம் காவல்துறையினர் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறார்கள்.
செந்தில்குட்டி, இப்ப அடுத்தபடியாக இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் எந்தெந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் பெற்று வருகிறார்கள், அது குறித்ததான தகவல்களையும் சொல்லுங்க செந்தில்குட்டி.
இந்த 2 மணி அளவில் நடந்த இந்த விபத்தில் காரில் பயணித்தவருக்கு எந்த ஒரு காயம் ஏற்படவில்லை. அவரை வந்து உடனடியாக தீயணைப்பு துறையினர் வந்து அந்த பகுதியிலிருந்து மீட்டிருக்கிறார்கள். அவர் வந்து பிரதீப் என்ற ஒரு மருத்துவர் இந்த பகுதியில் சத்தியம் தேட்டர் அருகில் அவர் வந்து திரைப்படம் பார்த்துவிட்டு சென்றிருக்கக்கூடிய நிலையில் தான் இந்த ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதே போல 25G என்ற இந்த அரசு பேருந்து வடபழனி நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தான் இந்த 2 பேருந்துகளும் ஒரு பேருந்தும் ஒரு காரும் வந்து இந்த விபத்தில் சிக்கியிருக்கிறது. இந்த 15 அடி ஆழத்திற்கான இந்த ஒரு விபத்து வந்து இங்க இந்த பகுதியில் மெட்ரோ பணிகளின் போது நடந்திருக்கிறது என்பதுதான் தெரிய வருகிறது. இங்கே இருக்கும்போது விசாரிக்கும் பொழுது இதே இந்த பகுதியிலிருந்து பொதுமக்களையும் அப்புறப்படுத்தி வரக்கூடிய நிகழ்வு தான் நடக்கிறது. பேருந்தில் பயணித்த சிலருக்கு லேசான காயங்கள் மட்டும் ஏற்படுகிறது. அவர்கள் அரசு மருத்துவமனைக்கு உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். மற்றபடி எந்த ஒரு உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. சிறிய காயங்கள் மட்டுமே ஏற்பட்டிருப்பதாக இங்கிருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து நம்மிடையே தெரிவித்திருக்கிறார்கள்.